வணக்கம் நண்பர்களே, நாம் போன வீடியோவில் எது பற்றி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் பற்றி தான் பார்த்தோம். அலகு 5ல் உள்ளது. அதனுடைய வகைகளை வந்து வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலம்பகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கலம்பகம் வந்து பல வகை பாக்களையும் கலந்து அந்தாதி துறையில் பாடப்படுவது தான் கலம்பகம். அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படுவதும் கலம்பகம் தான். கலம்னா 12, பகம்னா 6, மொத்தம் 18 உறுப்புகளை கொண்டது. அது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புய வகுப்பு, கார், அம்மானை, ஊசல், இரங்கல், மரம், தழை, தவம், பான், கைக்கிளை, தூது, வண்டு, குரம், காலம், மாதங்கி, களி, சம்பிரதம். சம்பிரதம் அப்படின்னா கண்கட்டு வித்தை. முதல்ல கலம்பகத்தின் உறுப்புகளாக இருந்த ஊசல், அம்மானை, தூது, குரம் போன்றன பிற்காலத்தில் தனி சிற்றிலக்கிய வகையாக மாறி வளர்ச்சி பெற்றிருக்கு. தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நந்தி கலம்பகம் தான். அது வந்து நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பட்ட 100 பாடல்களை உடையது. இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடைய தலைவன் மூன்றாம் நந்திவர்மன் தான். கலம்பகத்தில் புறத்தை விட அகப்பொருள் தான் அதிகமாக வருது. அகப்பொருள் குறைந்த கலம்பகம்னா திருக்கலம்பகம்தான். கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் யாருன்னா ரெட்டையர்கள். நந்தி கலம்பகத்தில் தெள்ளாற்று போர் வெற்றி மிகுதியாக பாடப்பட்டுள்ளதாம். நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்பது சோமேஸ்வர் முதுமொழி வெண்பா பாடலுடைய கூற்று. அறம் வைத்து பாடப்படும் இலக்கியம் கலம்பகம்தான். நந்தி கலம்பகத்தினுடைய ஆசிரியர் பேர் வந்து இன்னும் அறியப்படவில்லை. ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம் நம்பியாண்டார் நம்பி தான் எழுதியிருக்காரு. திருவரங்க கலம்பகத்தினுடைய ஆசிரியர் வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவாமுத்தூர் கலம்பகம் தில்லை கலம்பகத்தினுடைய ஆசிரியர் ரெட்டையர்கள். காசி கலம்பகம், மதுரை கலம்பகம் இதனுடைய ஆசிரியர் குமரகுருபரர். திருவாரூர் கலம்பகத்தினுடைய ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். திருக்கலம்பகத்தினுடைய ஆசிரியர் உதீசித் தேவர். திருச்செந்தில் கலம்பகத்தினுடைய ஆசிரியர் சாமிநாத தேசிகர். புள்ளிருக்கு வேளீர் கலம்பகம் படிக்காசு புலவரால் எழுதப்பட்டிருக்கு. சேயூர் கலம்பகம் அந்த கவி வீரராகவரால் எழுதப்பட்டது. நன்றி.